உன்கிட்ட ஒரு பவர் இருக்கு, நீ ஒரு சக்தி, நீ தான்டா ஜெயிப்ப.
Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 5. நேற்று ஏதோ காமெடியாக சொல்கிறாங்கன்னு பார்த்தா நிஜமாவே ரெண்டு பேரும் டேப்பு கீழே போய் படுத்திருக்காங்க. நம்ம பிக் பாஸும் காலங்காத்தால தண்ணியை திறந்து விட்டாரு. டேப் தண்ணி மூஞ்சிக்கு மேலே உள்ள நம்ம சபரி எந்திச்சு ஓடி போய் ட்ரம்மை தூக்கிட்டு வந்து கரெக்டாக வச்சு தண்ணி பிடிச்சிட்டாரு. காலங்காத்தால டீலக்ஸ் ரூம்காரங்க எல்லாரும் வெளியே இருந்து வந்துட்டாங்க. நம்ம சுபி மட்டும் அங்கேயே தூங்கிட்டு இருந்திருக்காப்ல.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது? என்னடி குரட்டை இது?
எல்லாரும் வந்து எழுப்பி பார்த்தாங்க. ஆனால் எனக்கு உடம்பு டயர்டாக இருக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்திருந்திருக்காங்க. உடனே நம்ம கனியக்கா வந்து, ஏம்மா தயவு செஞ்சு வெளியே கால் எடுத்து வைம்மா, நீ வெளியே கால் எடுத்து வச்சாதான் நான் அடுப்பில் கை எடுத்து வைக்க முடியும். இப்போவே லேட்டாக ஆரம்பிச்சிச்சு. நான் குக் பண்ண போனால் எனக்கு ஃபுல் டே நான் அங்கேயே இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப லேட் ஆகிடும், தயவு செஞ்சு வெளியே வந்துருமா அப்படின்னு கூப்பிடவும் எனக்கு இந்த லிபர்ட்டியே யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வெளியே கால் எடுத்து வச்சாங்க. நம்ம பிக் பாஸும் பாட்டை போட்டாங்க.
எழுந்துக்கிறீங்களா? நீங்கள் எழுந்து வந்தீங்கன்னா வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எல்லாமே லேட் ஆகுது ஒரு ஹோல் டே.
அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க ரொட்டீன் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பார்வதி கிட்ட கெமி இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல. அதில் காண்டான நம்ம பார்வதி, பாருங்கண்ணே நேத்துலாம் அந்த தள்ளு தள்ளி விட்டுட்டு இன்னைக்கு வந்து சாப்பாடு வேணுமான்னு எப்படிதான் கேட்கறாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம திவாகர்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏண்டா கோட்டை எடுத்து மாட்டிக்கிட்டா எனக்கு?
அதுவும் இல்லாம நம்ம அக்காவுக்கு இவங்க தள்ளி விட்டதுல கையில இன்ஜுரி வேற ஆயிடுச்சு. அதை வேற எல்லாத்தையும் கூப்பிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம கெமிக்கு இதெல்லாமே நல்லா கேட்டுச்சு. இருந்தாலும் காலையிலே நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்ட்டு கேட்டும் கேட்காத மாதிரியே அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ரத்த கட்டெல்லாம் பண்ண வச்சுட்டு சாப்பாடு வேணுமான்னு ஒரு கேள்வி வேற. அது எப்படி அது கேட்க தோணுது?
அடுத்ததா மார்னிங் டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம பிக் பாஸ் இது வரைக்கும் யாரும் பார்க்காத இடத்த பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜெயில் இருந்துச்சுல அதை சொல்லிட்டு இருந்தாரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதுக்கப்புறம் அந்த ஜெயிலுக்குள்ள அனுப்ப ரெண்டு பேர் வேணும்ல, அதுக்குன்னு ஒரு டாஸ்க் வச்சாங்க. இந்த வீட்டுல யார் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு ஒரு ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே ஒரு ரெண்டு ரெண்டு பேரை சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல மோஸ்ட்லி வினோத், வியானா, கமருதீன் இவங்கெல்லாம் மேக்ஸிமம் சொன்னாங்க. அதுல வினோத்துக்கும் வியானாவுக்கும் அதிக ஓட்டு வந்துச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சிறைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க.
ஆஹா.
இதுக்கடையில நம்ம பார்வதி வந்து ஃபர்ஸ்ட் வினோத் அப்புறம் காந்தியை தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சைட்ல திரும்பி பார்த்துருப்பாங்க போல. அவங்க கெமி கண்ணில் பட்டோன்னா ஐயோ இவ்வளவு எப்படி மறந்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா எனக்கு இப்போதான் என் கொஸ்டின் நல்லா புரியுது, நான் இன்னொரு தடவை கரெக்டாக சொல்லாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சான்ஸ் கேட்டு வாங்கி நம்ம கெமியே சொன்னாங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்க பாருங்க. இவங்க வீட்டுக்குள்ள இருந்தாலே நிறைய பிசிக்கல் வயலன்ஸ் நடக்கும்னு நினைக்கிறேன், எனக்கே பாதுகாப்பு இல்லாத மாதிரி உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா மேலும் மேலும் நிறையான வன்முறைகள் வந்து உடல் அளவில் எனக்கு நடக்குமோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுது.
ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா உன்னைய. ஏய் நில்றா. ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. எங்க போனாலும் உன்னை.
அடுத்ததா வீட்டு தலையை தேர்ந்தெடுக்கும் டாஸ்க் வந்தது. ரூமுக்குள்ள 3 ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தாங்க. ஒன்று வந்து ஃபுல் ஃபேஸ் மாஸ்க், அதுக்கப்புறம் ஒரு யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் இன்னொரு வாயை கட்டிக்கிற மாதிரி ஒரு கிளாத். இந்த மூணுத்துல நீங்க எதை செலக்ட் பண்ணுவீங்க? நீங்க செலக்ட் பண்ற பொருள் இந்த சீசன் முடிகிற வரைக்கும் கூட நீங்க போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும், நீங்க யோசிச்சு செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம துஷார், நான் வந்து வாயை கட்டுற கிளாத் எடுத்துக்கிறேன், கேப்டன்சிக்கு வாயை பேசி மட்டும்தான் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் வாயில கிளாத்தை கட்டிட்டு கூட என்னோட ஆக்ஷன்ஸால நான் வந்து பெஸ்ட்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு.
ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கு என் வாய் தேவையில்ல, அக்ரெஷன் தேவையில்ல. ஸோ எப்பொழுதும் பேச மாட்டேன்ன்ற ஆப்ஷனை நான் சூஸ் பண்ணுறேன்.
அடுத்ததா பிரவீன்ராஜ், இந்த சீசன் ஃபுல்லாவே நான் இந்த யூனிஃபார்ம் போட்டு கூட இருந்துப்பேன், எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்ததா ஆதிரை, நான் வந்து ஃபேஸ் மாஸ்க் எடுத்துக்கிறேன், நான் வந்து கேப்டன்சி பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு எனக்கு ஃபேஸ் இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபேஸ் மாஸ்க்கை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம டீலர்ஸ் ரூம் கண்டஸ்டன்ஸ் இதில் யார் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லி டிசைட் பண்ணணும். நம்ம பிரவீன் காந்தி துஷார் தான் சூஸ் பண்ணுறேன், ஏன்னா அந்த பிக் பாஸ் தோன்றது வாய் பேசுறது தான், வாய் பேசாமல் இவ்வளோ பேரே சமாளிக்கின்றது ஒரு பெரிய முடிவு தான், அதனால நான் துஷாரை சூஸ் பண்றேன்னு நம்ம பிரவீன் காந்தி சொல்லிட்டாரு. எல்லாருமே துஷார் தான் சூஸ் பண்ணாங்க. நம்ம வினோத் மட்டும் ஆதிரை ஒரு பெரிய நடிகை ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்டேஜுக்கே வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஃபேஸை காமிக்காம நான் வந்து கேப்டன்சி கைட் பண்ணுவேன்றது ஒரு பெரிய டிசிஷன் தான். ஸோ அதனால அவங்கள செலக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
நடிகையாக ஆகணும்னு ஆசை தான் அவங்களுக்கு ஐடென்டிஃபை. முகம் மறைஞ்சா கூட பரவாயில்ல, இந்த வீட்டில் ஒரு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணுன்ட்டு தேர்ந்தெடுத்த ஆதிராக் தான் என்னுடைய ஓட்டு.
கடைசியா மெஜாரிட்டியை பேஸ் பண்ணி நம்ம துஷார் தான் அந்த வீட்டு தலையாயிட்டாரு. அவர் வீட்டு தலைக்கான தனி ரூமையும் கொடுத்துட்டாங்க. அடுத்தா நம்ம பிக் பாஸ் துஷார் கிட்ட தலையோட முக்கியமான வேலையை உங்க வீட்டை பத்திரமா பாத்துக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம பார்வதி சர்க்காஸ்டிக்கா, துஷார் யாருக்கும் வீட்டை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
யாரும் உள்ள வரக்கூடாது, இடமும் கொடுத்துறாதீங்க.
அடுத்ததா நம்ம ஆதிரை ஃபேஸே கவர் பண்ணிட்டோம், ஆனா நம்மளால கேப்டன் ஆக முடியலையே அப்படின்ற ஆதங்கத்துல நம்ம பிக் பாஸே குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் வாய் மட்டும் தான் க்ளோஸ் பண்ணா அதுக்கேற்ற மாதிரி கிளாத் கொடுத்துருக்கலாம், அவ்வளோ பெரிய கிளாஸை கொடுத்து அவர் மூஞ்சி வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. அப்போவாது பிக் பாஸ் சொல்லிருக்கலாம் நீங்க வாய் மட்டும் தான் க்ளோஸ் பண்ணணும்னு. இப்போ அவருக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட் ஆயிடுச்சு. எல்லா கண்டஸ்டன்ஸ் என்ன நினைப்பாங்க, வாயும் பேச முடியாது பிளஸ் அவர் ஃபேஸும் தெரியாது அப்படின்ற போது ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு அவருக்கு தான் நிறைய விழும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க.
டேப் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்துரு, வாயை மட்டும் கவர் ஆகுற மாதிரி பிக் பாஸ் திருத்தி சொல்லிருக்கலாம், ஓகேவா? ஆனா அவங்க அதை சொல்லல.
அந்த கோவத்துல கேப்டன் ஆனவங்களே மாஸ்க் போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நாங்க வந்து கேப்டனும் ஆகல, நாங்க ஏன் ஃபுல் மாஸ்க் போட்டுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு மாஸ்கையும் கழட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் ஆன வினோத்தும் வியானாவையும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போய் பார்த்தா ஒரே கலவரமா இருக்கு. என்னடான்னு பார்த்தா நம்ம நந்தினி எல்லாரையும் பிடிச்சி கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்காங்க. கனி நீ ஒரு ஃபேக்கு, யாருமே இங்க உண்மை இல்லை, என்ன எல்லாரும் கண்டென்ட் பண்றீங்களா, எல்லாரும் கண்டென்ட் தேடுறீங்களா, நான் உண்மையா சாப்பிட்டான்னு கூட அதை கண்டென்ட்டா தான் நீங்க யோசிக்கிறீங்க, எனக்கு இந்த மாதிரி இடத்துல இருக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சு
எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டென்ட் டைட்டில் தான் முக்கியம்னா உங்க ரியாலிட்டியில இருந்து மோதுங்க, என்ன ஜெயிக்க முடியாது.
அவங்க கத்திட்டு இருக்கும்போது நம்ம பார்வதி போயிட்டு அவங்கள கன்சல்ட் பண்ணலான்னு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம துஷார் கிட்டே விடாம அக்கா அக்கா அவங்கள கொஞ்சம் தனியாக விடுங்க தனியாக விடுங்கன்னு சொல்லிட்டு தடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்தில் டென்ஷனான பார்வதி தள்ளி போடா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாங்க. இதுக்கடையில நம்ம நந்தினி, கலையரசன் உன்னை முத முதல்ல நான் தான் நாமினேட் பண்ணேன், ஆனால் உன் கண்ணில் எனக்கு ஒரு சக்தி தெரிஞ்சுது, நீ தாண்டா கடைசியில் வின் பண்ணுவ, உன்னெல்லாம் வந்து எல்லாம் ஜோக்கர் நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் உண்மையிலே நீ தான் கடைசியாக வின் பண்ணுவ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க.
உன்கிட்ட ஒரு பவர் இருக்கு, நீ ஒரு சக்தி, நீ தான்டா ஜெயிப்ப.
அதுக்கப்புறம் கார்டன்ல போய் உட்காந்துக்கிட்டும் ஹவுஸ் மேட்ஸை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம துஷார் போயிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அக்கா நீங்க தான்க்கா 100% உண்மை, நீங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அழுறதை பார்த்து நம்ம துஷாரும் அழ ஆரம்பிச்சிட்டாரு.
நீங்கள் தப்பா செய்ய நீங்கள் உண்மையாக இருக்கு, எனக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் அவங்க பாத்ரூம் ஏரியாவில் போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம பார்வதி பக்கத்தில் போயிட்டு உட்காந்து கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க நான் இங்கேருந்து கண்டிப்பாக போக தான் போகிறேன், நான் இங்கேருந்து எதுவும் ரெடி ஆக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், விஜய் சேதுபதி வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் நம்ம பிக் பாஸ் வந்து அவங்கள கன்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டாங்க. நம்ம பார்வதி ஏ தயவு செஞ்சு வெளியே மட்டும் போயிடாத, அவங்ககிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் பிக் பாஸ்ட்ட நான் வீட்டுக்கு போயே தான் ஆவேன் அப்படின்னு சொன்னதும் லெஃப்ட் சைட்ல ஒரு டோருக்கு பாரு, அப்படியே கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு.
உங்கள் இடது பக்கத்தில் ஒரு கதவு இருக்குது, அது வழியாக நீங்கள் போகலாம்.
எபிசோட்ல இவ்வளவுதான் நடந்துச்சு. நம்ம வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு வந்து நன்றி. அது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye.
Thank you your honour, thank you.